இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, வாழ்கிறவரும் இருக்கிறவரும் காண்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய காணொளியிலே ஒரு புதிய பாடலோடு சிறு செய்தியுடனும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இனி வரும் புதிய பாடல்கள், சிறு செய்திகள் உங்களது செயலியை வந்தடைய இந்த புது விடியலின் தாகம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களோடு இணைப்பில் இருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய இறை செய்தியிலே இயேசுவின் பாடுகளை பற்றி பார்ப்போம். முதல் பாவத்திலிருந்து பரிகார பாடுகள் வரையிலான விரிவான செய்தி சென்ற காணொளியிலே பதிவிட்டு இருந்தேன். அந்த காணொளியின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் செய்துள்ளேன். அனைவரும் பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இறைக்கட்டளை தன்னைத்தான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய் என கூறுகிறார் ஆண்டவர். இதுவே பிரதான கட்டளையும் ஆகும். இந்த அன்பு இல்லாமல் அக்கிரமங்கள், பாவங்கள் தலைவோங்கியதால் தான் ஆண்டவராகிய இயேசு பாவ பரிகாரமாக பாடுகள் அனுபவித்து தனது விலை மதிப்பு இல்லாத ரத்தம் சிந்தி அழகிய அன்பாலே வென்று விடுதலை வாழ்வை நமக்கு அருளினார். சில சகோதரர்கள் நினைக்கலாம், அன்பு பேசுவதன் மூலம் நிறைவு பெறுகிறது என்று. ஆனால் அப்படி இல்லை. அது சிறிதளவுதான் நம்பிக்கையூட்டும். மாறாக நாம் செய்யும் நல்ல செயல்கள் மூலம்தான் அன்பு முழுமை பெறுகிறது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு நம்மை மீட்க, அன்பை விதைக்க, அன்பாலே தமது ஜனங்களை அறுவடை செய்ய, அதன் மூலம் ஆத்துமாவை ஆதாயமாக்கி தம் மந்தையில் சேர்க்க உலகில் வந்து இன்னல்களை அனுபவித்து நமக்காக உயிர் விட்டார், நம்மை மீட்டுக் கொண்டார். யோவான் 3:16 சொல்கிறது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உன் மீதும் என் மீதும் உலக மக்கள் அனைவரின் மீதும் அன்பு கூர்ந்தார். எவரையும் ஆண்டவர் புறக்கணிக்கவில்லை. மாறாக பாவிகளை ரட்சிக்கவே உலகில் வந்தேன் என்று கூறினார். சகோதரர்களே, இந்த அழியாத அன்பை நினைவுபடுத்தும் விதமாய் குருத்தோலை திருநாள் மற்றும் புனித வெள்ளி நாம் அனுசரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த குருத்தோலை திருநாள் அன்று எளிமையான கழுதை மேல் ஆண்டவர் இயேசு ஊர்வலம் செல்கிறார். இந்த குருத்தோலை திருநாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஞாயிறுக்கு முந்தைய ஞாயிறாகும். இந்த ஞாயிறு மக்கள் இவர் கடவுளிடம் இருந்து வந்த மெசியா என்றும் தங்களை வழிநடத்த வந்தவர் என்றும் வரவேற்று ஓசானா பாடி குருத்தோலை பிடித்து மகிழ்வோடு சென்று ஆர்ப்பரித்து பாடி கொண்டாடி சென்றார்கள். இயேசுவை இதயத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். அவரே தம் சொந்த இரட்சகர், மீட்பவர், நம்மை மீட்க வந்த மெசியா என்றும் ஏற்றுக்கொண்டார்கள். இரண்டாவதாக புனித வெள்ளி. புனித வெள்ளி இயேசுவின் பாடுகள் மற்றும் மரணத்தை பற்றி குறிப்பிடுவதாகும். இந்த நாளை துக்க வெள்ளி என்றும் Good Friday என்றும் அழைக்கப்படுகிறோம். சகோதரரே, இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், வலிகள், வேதனைகள் மற்றும் மரணத்தை பற்றி குறிப்பிடுவதையே புனித வெள்ளியாக நாம் அனுசரிக்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு ஒரு குற்றமும் செய்யாமல் இரண்டு குற்றவாளிகளுடன் சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு ஆண்டவர் வழியிலே சிலுவையை சுமந்தபடி வாரினால் அடிக்கப்பட்டும் உதைக்கப்பட்டும் முள்முடி சூடி கோலினால் அடிக்கப்பட்டும் ரத்தம் பெருக்கெடுத்த நிலையில் சிலுவையை சுமந்து கல்வாரி மலையின் மேல் சென்றடைந்தார். ஆங்காங்கே விழுந்தார். குற்றவாளிகளுடன் சிலுவையில் அவர் கொடூரமாக அறையப்பட்டார். ஏறத்தாழ 3 மணி நேரம் சிலுவையில் தொங்கியபடி வேதனைகளை வலிகளை அனுபவித்தார். பிற்பகல் வேளையில் அதிக வேதனைகளுடன் வலிகளுடன் தாகத்துடன் உரத்த சத்தத்துடன் தனது ஆவியை பிராணனை நமக்காக விட்டார். இந்த நிகழ்வையே புனித வெள்ளியாக நாம் அனுசரித்து ஆராதிக்கிறோம். சகோதரர்களே, இந்த நல்ல நாட்கள் நமக்கு சொல்லும் பாடம், மனம் திரும்பும், மனம் திரும்பு. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செய்து இறை நம்பிக்கையுடன் நல்ல செயல்களை செய்து ஆண்டவரை இதயத்தில் வரவேற்று பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்த பாதையில் நடப்பதேயாகும். இவ்வாறு நாம் நடக்கிறோமா? சிந்திக்கிறோமா? மனமாறுதலுக்கான வழிகளை நாம் கடைபிடிக்கிறோமா? அன்போடு பேசி நல்ல செயல்களை ஏறெடுக்கிறோமா என்று தம்மை தாமே பரிசோதித்து பார்க்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த குருத்தோலை திருநாள் மற்றும் துக்கவள்ளி அமைந்துள்ளது. இன்று நாம் நம்மை சுயமாக ஆராய்ந்து பார்ப்போம், முடிவெடுப்போம். நாம் இறைவனை இதயத்தில் வரவேற்கிறோமா? அவரது பாடுகள் மரணம் நமக்காகவே என விசுவசித்து நினைத்து நல்ல செயல்களை செய்கிறோமா? அன்பு செய்ய மனமாற்றம் பெற முன்வருகிறோமா என்பதை பற்றி சிந்தித்து ஆராய்ந்து முடிவெடுப்போம். சகோதரரே, வாருங்கள், ஜெபம் செய்வோம். ஆண்டவரே இயேசுவே, உமக்கெதிராய் பாவம் செய்தேன், உம்மை அறியாமல் நம்பிக்கை கொள்ளாமல் நடந்தேன், மனம் போன போக்கில் நான் பெரியவன் என்று நினைத்தேன். என்னை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் அழியாத உண்மையான அன்பை செலுத்தி உமது விலை மதிப்பு இல்லாத ரத்தம் சிந்தி எங்களை மீட்டுக் கொண்டீர். எங்களது மீறுதல் பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக நீர் உயிர் விட்டீர். ஆண்டவரே, அதை நினைக்கும் இந்த புனித வெள்ளியின் திருநாளன்று அதிகமாய் எங்களை ஆசீர்வதித்து மேன்மேலும் பாவம் செய்யாதபடி எங்களை ஆசீர்வதித்தருளும். மன மாற்றத்திற்கான வழியை திறந்தருளும். இனிமேல் பாவம் செய்யாதபடி எங்களோடு இருந்து உமது அழியாத அன்பை எங்களது இதயத்திலே நிறைத்தருளும். அதை நாங்கள் செயல்கள் மூலம் வெளிப்படுத்தவும், உமது மக்கள் மீது சமுதாயத்திலே வெளிப்படுத்தவும் ஆசீர்வதித்தருளும். இனிமேல் பாவம் செய்யாதபடி ஆண்டவரே எங்களோடு இருந்து ஆலோசனை சொல்லும். தினமும் உமது சித்தம் நிறைவேற்றும் நல்ல மகனாகவும் மகளாகவும் வாழ்ந்து கொள்ள அருள் புரியும். இயேசுவே, இந்த நாள் எங்களது வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையான நல்ல நாளாக நாங்கள் மனமாற்றம் கொள்ளும் நல்ல செயல்களை செய்யும், தம்மை போல பிறரையும் நேசிக்கும் திருநாளாய் அமைவதாக. அயலானுக்கு உதவி செய்து இந்த வாழ்வின் பயனை அடைந்து கொள்ளவும், அறுவடையிலே நாங்களும் உமது மந்தையிலே இயேசுவே இருந்து உமது வேலையாட்களாய் பணி செய்ய ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்தும், உறுதிப்படுத்தும், ஞானத்தை தாரும், அருள் செய்யும், உமது ஆவியால் நிரப்பும், பலனை தாரும். மேன்மேலும் நாங்கள் உம்மை மறுதலிக்காமல், மீறுதல் செய்யாமல், பாவங்கள் செய்யாமல், உமக்கெதிராய் செயல்கள் செய்யாமல் எங்களை மன்னித்து எளிமையான, அன்பான, சமாதானமான, இரக்கமான, பணிவான குணங்களை ஏறெடுத்து நடக்க இயேசுவே எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன். இயேசுவே உமக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. நன்றி, வணக்கம்.
மானிட மகனே, மனங்களின் நாயகனே, மானிட மகனே, மனங்களின் நாயகனே, பாடுகள் ஏற்றவனாய் பாவஜனங்களை மீட்டவனே, பாடுகள் ஏற்றவனாய் பாவஜனங்களை மீட்டவனே, பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ, பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ, என் பாவம் ஏற்று என்னையே மீட்டு பலியான பரிசுத்தன் நீ. மானிட மகனே, மனங்களின் நாயகனே.
மரண விளிம்பிலும் என்னை நினைத்தாய், அதிரும் வலியையும் நீ ஏற்றாய். மரண விளிம்பிலும் என்னை நினைத்தாய், அதிரும் வலியையும் நீ ஏற்றாய். முடிவுரை மரணத்தை முகவுரை வாழ்வாய், உம் ரத்தம் சிந்தி என்னை மீட்டாய். முடிவுரை மரணத்தை முகவுரை வாழ்வாய், உம் ரத்தம் சிந்தி என்னை மீட்டாய். மானிட மகனே, மனங்களின் நாயகனே, பாடுகள் ஏற்றவனாய் ஜனங்களை மீட்டவனே. பாடுகள் ஏற்றவனாய் பாவ ஜனங்களை மீட்டவனே. பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ. பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ. என் பாவம் ஏற்று என்னையே மீட்டு பலியான பரிசுத்தன் நீ. மானிட மகனே, மனங்களின் நாயகனே. ஈடற்ற அன்பை செய்தீரே, பரிகார பரிசையை ஏற்றீரே. ஈடற்ற அன்பை செய்தீரே, பரிகார பரிசையை ஏற்றீரே. பழுதான இதயம் புதிதாக மாற்றி அழகாக இயங்க செய்தீரே. பழுதான இதயம் புதிதாக மாற்றி அழகாக இயங்க செய்தீரே. அதிசயமாய் ஆசீர்வதித்தீரே. மானிட மகனே, மனங்களின் நாயகனே. மானிட மகனே, மனங்களின் நாயகனே, பாடுகள் ஏற்றவனாய் பாவஜனங்களை மீட்டவனே, பாடுகள் ஏற்றவனாய் பாவஜனங்களை மீட்டவனே, பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ, பொறுமையின் சிகரமே நீ, மன்னிக்கும் இறைவனே நீ, என் பாவம் ஏற்று என்னையே மீட்டு பலியான பரிசுத்தன் நீ. மானிட மகனே, மனங்களின் நாயகனே.